வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் உட்காந்து பேசினா விலை குறையா இருக்குது, அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் விவசாய பூமி தாங்க. இந்த இடத்துல எந்த ஒரு இபி கனெக்ஷன், எந்த ஒரு தண்ணி வசதி இல்லாமல் இருக்குது. நீங்கள் வாங்கி இபி கனெக்ஷன், தண்ணி வசதியெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கிறாப்புல இருக்கும். ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் முந்நூற்றம்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு முந்நூறு மீட்ரு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து ஊர் வந்துடுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் தளவாய்புரம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கரை பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் அவங்க சொல்கிற விலை. இன்னும் விலை குறையலாம் உட்காந்து பேசினா. சரி நண்பர்களே, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.